ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஒரு ரொம்ப நல்ல விஷயங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பேசலாம். நீங்கள் யாராவது ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா முதல்ல ஒரு குழந்தையோட ஜாதகத்தை டேட்டை பருத்து டைமெல்லாம் வாங்கி கணிச்சு அவங்களுக்கு ஜாதகத்தை கணிப்பீங்க. அப்போது அந்த குழந்தைக்கு பேர் வச்சு கொடுப்பீங்க. இந்த பேர் வச்சு கொடுத்தோன்னே அதில் ஒரு ரகசியம் இருக்குது. இந்த குழந்தைக்கு வந்து சோறு ஊட்டுறது, முத முதல்ல சோறு ஊட்டுறது எங்கே ஊட்டலாம் அப்படின்னு முன்னோர்கள் அந்த காலத்தில் வகுத்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும். முத முதன்னு குழந்தைக்கு சோறு ஊட்டுறது எங்கே போய் ஊட்டுனா நல்லா இருக்குன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன்.
கோவில்லையா?
Guruvayur.
ஆ,
கோவில்ல.
Guruvayur.
very good, Guruvayur super. இந்த குருவாயூரில் போய் குழந்தைக்கு சோறு ஊட்டுனா நல்லா இருக்குன்னு முன்னோர்கள் அந்த காலத்தில் இதை அவ்வளோ அழகாக சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ இந்த குருவாயூர் கோயிலில் போய் சோறு ஊட்டுனா அந்த குழந்தைக்கு மற்ற கோயில் எல்லாம் போய் ஊட்டினா சரி இருக்காதா, அது ஏன் குருவாயூர் கோயிலில் போய் சோறு ஊட்ட சொன்னாங்க அப்படிங்கிற விளக்கத்தை இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்களா? இப்போ குருவாயூரில் ஏன் குழந்தைக்கு சோறு ஊட்டுறாங்கன்னா, அதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு மனுஷன் சாப்பிடும்போது எவ்வளவு சாப்பிட்டாலும் அது நம்மளுடைய உடம்புல இருந்து விக்கிக்கிச்சுன்னா நாம் தண்ணி குடிச்சுக்கிறோம். ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து அது விக்கிச்சுன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு அதுக்கு தெரியாது. அதனால குருவாயூர் கோயிலில் என்ன ஒரு பெரிய ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயிலில் போய் அந்த குழந்தைக்கு முத முதல்ல சோறு ஊட்டுனா அந்த குழந்தைக்கு ஆயுள் காலத்து வரைக்கும் ஜீரண கோளாறு வராது. அதுக்காகத்தான் அந்த காலத்தில் அந்த ஒரு விஷயத்தை ரகசியமாக வச்சுருக்காங்க. குழந்தைக்கு குருவாயூர் கோயிலில் போய் சோறு ஊட்டினீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஜீரண கோளாறு எந்த காலத்துக்கும் வராது. அது ஏன் அப்படி அப்படின்னா, கண்ணன் பிறந்தது க குருவாயூர் தண்ணீர் லெவல் தவழ்கின்றவன். அவர் வந்து குருவாயூருங்கிறது ஒரு புல்லாங்குழல் எடுத்து அவர் எடுத்து நாதம் பிடிச்சி ஊதும் போது எந்த தடையும் இல்லாமல் அது எப்படி இசை வந்து அதிகமான முறையில் வெளியில் வருதோ அதுபோல் நம்ம உடம்புக்குள்ளே இருந்து உணவு குழாயில இருந்து எந்த தடையிலும் வரக்கூடாதுன்னு சொல்லித்தான் அந்த காலத்தில் குழந்தை வடிவத்தில் புல்லாங்குழலை கையில் வச்சுக்கிறதுக்கு இதுதான் ரகசிய காரணம்.
அப்போ இந்த புல்லாங்குழல் அந்த உடம்புல அதில் ஆறு ஓட்டை இருக்கும். ஆறாம் இடம் என்பது நோய். அப்போ ஆறாம் பாவத்தை ஊதி தள்ளுறதுனால அந்த குழந்தைக்கு அங்கே போய் சோறு ஊட்டினா அந்த குழந்தைக்கு நோய் வராதுங்கிறக்காகத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் குழந்தை கையில் புல்லாங்குழலை கொடுத்து ஜீரண கோளாறு வரக்கூடாதுங்கிறக்காக ரகசியமாக அந்த குருவாயூர் ஏன் பேர் வச்சாங்கன்னா, குரு என்பது குழந்தை, வாயு என்பது குழந்தையோட வாயு. அந்த வாயில முத முதன்னு குருவாயு அப்படிங்கிற இடத்துல போய் உணவு போனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜீரண தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறதுக்காகத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் குருவாயூரில் போய் ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு வாங்கன்னு ரகசியமாக சொல்லி வச்சிருக்காங்க. இதுதான் AATHIKALA பரிகாரம். எப்படி இருக்குது?
சூப்பர் ஐயா.
ஆ
சிறப்பான சிறப்பான பதிவு.
நல்ல ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு செய்தி ஐயா இது.
ஆ
நான் கேள்விப்பட்ட கேள்விப்பட்டதில்லை. ரொம்ப நன்றி.
கேள்விப்பட்டதில்லை. ஆனால் குருவாயூர் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் குழந்தைக்கு சோறு ஊட்டுறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதுக்குள்ள அந்த குழந்தைக்கு உணவு குழாயில இருந்து அது விக்கிச்சுன்னா அந்த குழந்தை வந்து மரணம் வரைக்கும் கொண்டு போயிரும் தெரிஞ்சுதான் அந்த குழந்தைக்கு குருவாயூர் தண்ணி லெவல் தவழ்கின்றவன் சொன்னது காரணமே, நீங்கள் விக்குச்சுன்னா தான் தண்ணியை குடிக்கிறீங்க. அந்த குழந்தை ஆல்ரெடி தண்ணிக்குள்ளே தான் அது தவழுது. அதனால தண்ணி அதுக்கு பக்கமாக இருக்கிறனால தான் அந்த குழந்தைக்கு குரு வாயு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்போ குருவாயு அப்படிங்கிறது தான் அந்த உலகத்தில் இந்த ஒரு பெரிய ஒரு பரம ரகசியம் அங்கே இருக்கு.
சிறப்புங்க ஐயா, சிறப்புங்க ஐயா.
நன்றி ஐயா.
ஆ குருவாயூர் கிருஷ்ணனை நினச்சி நீங்கள் இங்கேயே சாமி கும்பிட்டு அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுங்க. புல்லாங்குழல் மா மூங்கில் புல்லாங்குழல் ஒன்று வாங்கி குழந்தைக்கு மூணு தடவை அந்த கோயில் தலையை சுற்றி அந்த புல்லாங்குழலை இன்னொருத்தருக்கு தானமாக கொடுத்துருங்க. அந்த குழந்தையுடைய புல்லாங்குழல் தலையை சுற்றி கொடுத்துட்டீங்கன்னா அந்த புல்லாங்குழலை யார் ஊதுனாலும் அது தடையில்லாமல் போகிற மாதிரி இந்த குழந்தைக்கு உணவு குழாயில் தடையில்லாமல் சாப்பாடு போய் அது கழிவு வரைக்கும் போகுமா. அதனால தான் நல்லா பாருங்க, ஜீரண கோளாறு ஆகலினா அந்த குழந்தைக்கு வந்து மோஷனில் வந்து ப்ராப்ளம் வரும். அப்போ மோஷனில் ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறக்காக அங்கே வந்து ஊதி கழிவை கொண்டு வர்றதுக்காக ரகசியம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கண்ணன் பிறந்தது எந்த வீடுன்னு சொல்லுங்க. என்ன நட்சத்திரத்தில் கண்ணன் பிறந்தார்?
ரோஹிணி.
ரோஹிணி நட்சத்திரம்.
வெரி குட், ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணன் பிறந்தார்.
எது குல வம்சம்?
ஆ ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணன் பிறந்தார். அப்போ ரிஷபராசியில தான் கண்ணன் இருக்கிறாரு. அப்போ சுக்கிரனுங்கிறது இசை அங்கே தான் இருக்குது.
அப்போ சுக்கிரனுடைய இசை அங்கே ஊதுறதுனாலையும் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம், சாப்பாடு. ஒரு குழந்தை பிறந்த உடனே அது வாயை கொண்டு போய் அம்மானு வைக்கிற இடத்துல உணவு வந்து ரெண்டாம் பாவ வாக்குஸ்தானமாகவும், அதே இடத்துல சுக்கிரன் என்பது இசையாகவும், அந்த இடத்துல கண்ணன் என்பது அந்த புல்லாங்குழலாகவும் எல்லாம் ரிஷபத்தில் கொண்டு போய் ரகசியமாக காலச்சக்கரத்துக்கு ஒழிச்சு வச்சிருக்காங்க. அப்போ ரெண்டாம் இடம் அங்கே சோறு ஊட்டுனா அதோட கழிவு நேர் அதுக்கு நேர் ஏழாம் பாவம் மோஷன் வந்து கர்ப்பப்பைக்கு கீழே கழிவுன்னு சொல்லி ஆசன வாயை கொண்டு போய் அதுக்கு நேர் நூற்றி ஐம்பது டிகிரியில் விருச்சிகத்தில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. அதனால தான் அந்த க அங்கே மோஷன் வந்து ஜீரண கோளாறு வராதுன்னு சொல்லி ரிஷபத்துக்கும் அந்த விருச்சிகத்துக்கும் அந்த ஆசன வாய்க்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறதுனால தான் அந்த குரு வாயுங்கிறது அங்கே வருது. எப்படி?
அருமை, அருமை.
சிறப்புங்க ஐயா.
ஆ இப்போ கால ஆ இப்போ காலச்சக்கரத்துக்கு எடுத்துட்டீங்களா அதைய? இப்போ நீங்கள் காலச்சக்கரத்துக்கே எடுத்துட்டீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணன் பிறந்தார். அங்கே முதல் இசை எதுலேருந்து கண்டுபிடிச்சாங்க?
ஐயா கொஞ்சம் எல்லாரும்
ரோங்கில் தானேயா?
முதல் இசை எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுங்க.
சரி.
இசை வந்து சுக்கிரன் தான் சொல்லிட்டீங்க. கண்ணன் புல்லாங்குழல் வச்சு ஆறு ஓட்டையை ரெடி பண்ணி ஊதுனதுனால தானே இசை அதுலேருந்து வெளியில வந்தது.
பரணி
அதனால தானே சுக்கிரன் வீட்டில் இசை வச்சிருக்காங்க. ஆ ஒருத்தருமே சொல்ல மாட்டேன்ட்டீங்க. ஓகே.
பரணிங்க ஐயா.
குழந்தையின் அழுகை சத்தமாங்க சார்.
குழந்தையின் அழுகை சத்தம். இசை பிறந்த இடம் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் பாவம். அசுவனியில கிடையாது, பரணியில இல்லை, கார்த்திகையிலும் இல்லை. ரோகிணி நட்சத்திரம் என்பது நாலாவது நட்சத்திரம். இந்த நாலாம் இடத்துல மட்டும்தான் இசை உருவான இடத்துக்கு ரோகிணி நட்சத்திரத்துல கண்ணன் பிறந்ததுனால பச்சை குழந்தைக்கு இசையை பத்தி தெரியாது. ஆனா புல்லாங்குழல் அங்க பிறந்ததுனால தான் அந்த புல்லாங்குழல் வந்து அந்த இடத்துல ரிஷப வீடா வந்ததுனால தான் ரோகிணி நட்சத்திர கையில புல்லாங்குழல் இருக்கு. அப்போ அந்த உணவு குழாயில இருந்து ஜீரண கோளாறு வராமல் இருக்கணும்னா யார் வேணாலும் குழந்தைக்கு புல்லாங்குழலை தலையை மூணு தடவை சுற்றி அதை கொண்டுட்டு போய் யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு அன்னையில இருந்து அங்கே அந்த ஜீரண ஜீரண தோஷம் வராது. எப்பவுமே நீங்கள் இதை பண்ணலாம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அதாவது குழந்தை நல்லா சாப்பிட மாட்டேங்குதுன்னா குருவாயூர் கோயிலில் போய் அந்த குளத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து மூணு வாய் குடிச்சிட்டு வந்தா அந்த குழந்தை அன்னையிலேருந்து சாப்பிடும்.
சிறப்புங்க ஐயா.
ஆ ஆ மூணு வாய் தண்ணி குடித்தா போதும்.
அருமை.
அப்போ அந்த ஒரு விஷயம் ஏன் இன்னைக்கு இதை காலச்சக்கரத்துக்கு அந்த ரெண்டாம் பாவத்தை எடுத்து காலச்சக்கரத்துக்கு அந்த எட்டாம் பாவ ஆசன வாயுவை எடுத்து உணவு குழாயில இருந்து வரக்கூடிய ஜீரண கோளாறு தோஷம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஆதி காலத்திலேயே முன்னோர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான கோயிலில் குழந்தைக்கு முத முதல்ல சோறு ஊட்டுறக்காக அந்த கோயிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது எதுக்காக இந்த முதல் முதல் இந்த பரிகாரத்தை சொன்னேன்னா, அது பேரே குருவாயூர்னு வச்சிருச்சு. அதனால குருவாயூருங்கிறது வந்து இந்த இடத்துல குருங்கிறது குழந்தை, அந்த வாயில முத முதல்ல சோறு ஊட்டுறதுனால வாக்கு, இது எல்லாம் கலந்ததுனால இனிமேல் யார் ஜாதகம் பார்க்க வந்தாலும் குருவாயூர் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கேயே பேரும் வச்சுட்டு குழந்தைக்கு முத முதல்ல சோறு ஊட்டிட்டு வாங்க, சக்கரை தண்ணி தொட்டு வச்சுட்டு வாங்கன்னு சொல்லுங்கள். அந்த குழந்தை நீண்ட காலம் இந்த பூமியில் ஆரோக்கியமாக நல்ல உணவு சாப்பிட்டு நீண்ட காலம் நல்லா வாழும்.